February 7. பூரண சுவிசேஷம். நான் உங்களிடம் வரும்போது கிறிஸ்துவனுடைய நற்செய்தியின் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தோடு வருவேன். ரோமர் 15:29. பூரண சுவிசேஷ சபைகள் என்ற பெயரில் இன்று பல சபைகள் நிறுவப்பட்டுள்ளன. அப்படியானால் நாங்கள் விசுவாசிப்பது பாதி சுவிசேஷமா என மற்றவர்கள் கேட்கின்றனர். பூரண சுவிசேஷம் என்றால் என்ன? பூரணம், நற்செய்தி ஆகிய இரு பதங்கள் புதிய ஏற்பாட்டில் சேர்ந்து வருவது இருமுறைதான். அதை சொல்லியவர் பவுல். ரோமர் 15:19 மற்றும் 29. இதன் பொருள், தனது பிரசங்கத்தில் கடவுளின் முழு ஆலோசனையில் ஒன்றையும் அவர் விட்டுவிடவில்லை என்பதே. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20:27. காஸ்பல் என்பது ஓர் ஆங்கிலோ சாக்சன் சொல். இதன் பொருள் குட் டைடிங்ஸ், அதாவது நல்ல செய்தி, எல்லா மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் நற்செய்தி. லூக்கா 2:10. நற்செய்திக்கு இணையற்ற வரையறை அப்போஸ்தலன் பவுலினால் 1 கொரிந்தியர் 15:1-4 கொடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிருடன் எழுந்தார். 1 கொரிந்தியர் 15:3-4. இதுதான் சுத்தமான சம்பூர்ண சுவிசேஷம். இதனுடன் எதை கூட்டினாலும் குறைத்தாலும் அது கலப்படம்தான். கலாத்தியர் 5:4. மனம் திரும்புதல், விசுவாசம் ஆகியவற்றுடன் திருமுழுக்கு, ஆவியின் அபிஷேகம் போன்றவற்றை பிரசங்கிப்பதுதான் பூரண சுவிசேஷம் என்று பெருமிதப்படுவது திருமறையின்படி தவறு. இவையெல்லாம் மூல அல்லது துவக்க உபதேசங்கள்தான். எபிரேயர் 6:1-2. சுகமளிப்பு பிரசங்கங்களில் பெரும்பாலும் நற்செய்தியின் சாரம் குறைவாகவே இருக்கிறது. சுகம் பெறுவது எப்படி என்பதல்ல, மீட்படைவது எப்படி என்பதே முக்கியமான நற்செய்தியாகும். வியாதியிலிருந்து சுகமடையாதவன் பரலோகம் சென்று விடலாம். பாவத்திலிருந்து மீட்கப்படாதவன் அங்கு நுழைய முடியாது. வெளிப்படுத்தின விசேஷம் 21:27. வியாதியிலும் வறுமையிலும் செத்த லாசரு விண்ணகம் சென்று விட்டானே, கிறிஸ்துவே கடவுளின் நற்செய்தியாம். யோவான் 14:6. பூரண சுவிசேஷம் என்று சொல்லும்போது கிறிஸ்துவின் மூலம் நாம் பெறும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் குறிப்பிடுகிறோம் என்றால் இப்பதங்களை பயன்படுத்துவதில் தவறில்லை. உதாரணமாக, சமாதானத்தின் நற்செய்தி என்று சொல்லும்போது கிறிஸ்துவின் பிராயச்சித்த பலியும், கிருபையின் நற்செய்தி என்று சொல்லும்போது கிறிஸ்துவே மீட்பர் என்பதும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. கிறிஸ்துவுக்கு வெளியே ஆசீர்வாதம் ஒன்றும் கிடையாது. எபேசியர் 1:3. இதைச் சரிவர புரிந்து கொள்ள தவறுவது பூரண சுவிசேஷம் என்னும் பெயரில் வேறொரு சுவிசேஷத்திற்குள் நம்மை மாட்டிவிடும். கவனம். சத்திய சுவிசேடம் எத்திசையிலும் பரம்ப தற்பரன் அருள் புரிக சந்ததம். இத்தரை இருள் தொலைந்து நித்திய ஒளிதாக்க ஏகனார் தயை புரிகவே தினம். கீர்த்தனை. ஞா சாமுவேலையர் தரங்கம்பாடி.